சீர்காழி சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் கொள்ளிடம் பேருந்து நிலையம் அருகில் அதிமுகவின் நிறுவன தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கொள்ளிடம் கிழக்கு ஒன்றிய தலைவர் கே எம் நற்குணன் தலைமையில் நடைபெற்றது. சீர்காழி ஒன்றிய செயலாளர்கள் A K Chandrasekar, K Ravichandran ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சர் ப அண்ணாவி, மயிலாடுதுறை அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ் பவுன்ராஜ், முன்னாள் எம்எல்ஏக்கள் மா சக்தி, பி வி பாரதி, மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் இ மார்க்கோனி ஆகியோர் எம்ஜிஆரின் சிறப்புகள், அதிமுகவின் நலத்திட்டங்கள் குறித்து பேசினர். இதில் மாவட்ட மீனவரணி செயலாளர் ஜி நாகரத்தினம், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப துணைத் தலைவர் எஸ் சத்தியமூர்த்தி, வைத்தீஸ்வரன் கோயில் பேரூர் கழக செயலாளர் போகர் ரவி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் எஸ் ஜெயராமன், ஒன்றிய அவைத்தலைவர்கள் S Krishnamurthy, M S Rajendran உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதிமுகவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உறுப்பினராக சேர்ந்து உறுப்பினர் அட்டை வைத்திருந்தவர்கள் அழைக்கப்பட்டு விழா மேடையில் கௌரவிக்கப்பட்டனர். கொள்ளிடம் மேற்கொண்டிய செயலாளர் என் சிவக்குமார் வரவேற்றார். கொள்ளிடம் லட்சுமணன் நன்றி கூறினார்.
இப்போ நம்ம தஞ்சை மா தஞ்சை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் மழை பெஞ்சு நெல்லெல்லாம் வீணாகி போய் அறுக்க முடியாத நிலையில் இருக்கிறது. நான் வரும்போது கூட பார்த்துட்டு வந்தேன். அதற்காக அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்ன ஸ்டாலினிடம் என்ன சொல்ற, மத்திய அரசிடம் பதினேழு பெர்சன்ட் ஈரப்பதம் இருப்பதை இருபது பர்சன்டாக நீங்கள் உயர்த்தி தந்தால்தான் நாங்கள் விலைக்கு நெல்லை போட முடியும் என்று நமது அண்ணன் எடப்பாடி குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார். நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பத்தில் நாடகத்தில் நடித்தார். நாடகத்தில் சாதாரண தெருக்கூத்தில் நடித்தார். நடித்து படிப்படியாக நடிப்பிலே சிறந்தவராகி அவர் வந்து அந்த சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசனுக்கு மேலே நல்லபடியாக நடித்து அவருடைய உழைப்பால் தான் உயர்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல் அவருடைய ப சுருக்கமாக முடிச்சுக்கிற அண்ணன் அவர்கள் நிறைய பேச வேண்டியிருக்கிறார்கள். அதனால் அவருடைய உழைப்பால் உயர்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர் படம் நூறு நாள் இரநூறு நாள் ஓடினது உண்டு. பழைய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும். இரநூறு நாள் ஒரு நாள் ஓடி இருக்கு படம். அந்த அளவுக்கு அவர் உடைய திறமையாக என்னென்ன மக்களுக்கு செய்யணுமோ அதை படத்திலே நடித்து காமிச்சார். அதனால தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரே தாய்மார்களும் மக்களும் அவரை விரும்பி அவரை நேசித்து கொண்டு இருக்கிறார்கள்.
இருபத்தி ஒன்பது லட்சம் பார்வையாளர்களை கடந்துவிட்ட மக்கள் திலகம் சேனல் பார்த்திருக்கிறீர்களா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கார் வரணும்னு எல்லாம் கேள்விப்பட்டதெல்லாம் ஓடுது. ஓடி பார்க்குது. பார்த்து தலைவரே நல்லா இருக்கியா ராசா அப்படின்னு கேட்குது. தலைவர் இறங்கி கேட்கிறாரு, அம்மா நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா பசியார சாப்பிடுறீங்களா? எல்லாருக்கும் குடிநீர் நல்லா கிடைக்குதா? எல்லாம் கிடைக்குது ராசா. நீ உன் ஆட்சியில் எங்களுக்கு என்ன ராசா கிடைச்ச? நாங்க நல்லா சந்தோஷமா இருக்கு, நீ நல்லா இருக்க ராசான்னு சொல்லு.
அப்ப புரட்சி நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்பொழுதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்க்கிறார். தூரத்திலே ஒரு பெண், ஒரு தாய் தன்னுடைய ஒரு சேலையை, ஒரு முந்தானையை ஒரு மரத்திலே கட்டி கொண்டு, பயிர் பத்த சேலையை உடம்பிலே பூட்டிக் கொண்டு அந்த சேலையை காய வைத்துக் கொடுக்கிற அந்த காட்சியை பார்க்கிறார். அப்பதான் அங்க இருக்கிற அந்த அம்மாவை கேட்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஏன் எல்லாரும் வந்தீங்க, ஏன் அந்த அம்மா மட்டும் அங்க நிக்கிறாங்களே என்னன்னு. ஐயா, அந்த அம்மா பையன் ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் கல்யாணம் பண்ணணும், அவன் கொண்டாட்டியோட போயிட்டான். அந்த அம்மா தனியா தான் இருக்குது, அது கூலி வேலை செஞ்சு பிழைக்கிற பொண்ணு. அதனால அது வந்து இருக்கிற ஒரு கொடுத்துறது ஒரே புடவை, வேற புடவை இல்லை. அதனால அந்த துணி அது குளிச்சிடுச்சு, அந்த ஈர துணியை அதை காய வைக்கிறதால ஒரு முந்தானிய மரத்துல கட்டி காய வச்சுக்கிட்டு இருக்குது. அது காஞ்சோன்னா அந்த முந்தானியை எடுத்து உடம்புல சுத்திக்கிட்டு இன்னொரு முந்தானியை காய வைக்கணும். அதனால தான் வர முடியலன்னு சொன்னோன்னே புரட்சி தலைவர் அவர்கள் அந்த செய்தியை கேட்டுக்கிட்டு மனசார அப்படியா சரிமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நான் வர்றேன், எல்லாரும் நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பும் பொழுது ஒரு அம்மா சொல்லுது, ஐயா அது மடியில மண்ணை கட்டிட்டு நிக்குது, ஏமா கீழே கொட்டுச்சு, கீழே கொட்டுன்னு என்னமான்னு கேட்டிருக்காரு தலைவர். ஐயா என் ராசா, நீ கைய காலை வச்சாவே நீ வச்ச இடமெல்லாம் பொண்ணா மாறுன்னு சொன்னாங்க, உன் காலை அந்த மண்ணடியில வைங்கன்னு சொல்லிச்சான். ஒரே புரட்சி தலைவர் அவர் அந்த காலில் மண்ணடியில காலை அந்த மண்ணு மேல வச்சுட்டு நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு நான் வர்றேம்மான்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் அவர் கிளம்புற பொழுது ஒரு அம்மா சொல்லிச்சான், ஏன் ராசா ஏ பார்த்து இரு, உனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த நம்பியார பையன் கத்தியோட அலைகிறான், அவனை குத்தி வித்தி கூட போறான் அப்படின்னு. அது படத்துலமா ஒண்ணும் பயப்படாதம்மா, நான் நல்லா இருக்கமா. எப்படின்னா எந்த தாய் தன்னுடைய பிள்ளையை விட பேணி தலைவராக பார்த்த ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நம்பியார் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட போனா நான் நல்லா இருக்கேன் ராசா, நீ நல்லா ராசான்னு சொன்னீங்க. அப்படியாப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நேரடியாக அந்த விழாவுக்கு சென்று திண்டுக்கல்லில் நடந்த அரசு விழாவை முடித்துவிட்டு சென்னைக்கு வந்தவுடனே தீபாவளிக்கு பொங்கலுக்கும் அனைத்து குடும்ப கட்டதாரர்களுக்கும் இணையில்லாத வேட்டி சேலையை கொடுக்க வேண்டும் என்று அந்த தாயுடைய நினைப்பை வைத்து கொடுத்த திட்டத்தை கொடுத்து வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இலவச வேட்டி சேலை திட்டத்தை கொண்டு வந்தவர்.
விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர்களுக்கு ஆற்றல் மிகு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சந்தனை மாலை அணிவித்து வேட்டி மற்றும் சட்டை துணிகளை கொடுத்து கௌரவப்படுத்தி வருகிறார்கள்.
பொற்களையும் கொடுத்து கௌரவப்படுத்தி வருகிறார்கள். ஆற்றல்மிகு ஒன்றிய கழக செயலாளர் கே எம் நற்குணன் அவர்களும், ஆற்றல்மிகு மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சிவகுமார் அவர்களும், ஆற்றல்மிகு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கழகத்திற்காக உழைத்த மூத்த கழக உறுப்பினர்களுக்கு சந்தன மாலை, வேஷ்டி, சட்டை மற்றும் பொருட்களை கொடுத்து மரியாதை செய்து வருகிறார்கள். புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ். மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மயிலாடுதுறை மாவட்ட கழகம், மயிலாடுதுறை மாவட்ட கழகம், மயிலாடுதுறை மாவட்ட கழகம், கொள்ளிடம் ஒன்றிய கழகம், கொள்ளிடம் ஒன்றிய கழகம், கொள்ளிடம் ஒன்றிய கழகம்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.